வணக்கம் உறவுகளே. AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்வராஜில் seven three five F E tractor தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இதோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பர் மட்டும் இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு பத்து சதவீத கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் ஒரு இருபது முப்பது சதவீத கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா normal steering, oil brake, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டிங்க. ஒரு நாற்பது ஹெச்பி ஹார்ஸ் பவர் கொண்ட வண்டிங்க இது. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே இருக்கக்கூடிய வண்டிங்க. ரெண்டாயிரத்தி ஏழு வண்டின்னு சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே வச்சுருக்காங்க. வண்டியில் பேனட்டு டிஸ்க்குக்கு மட்டும் ரீபெயிண்ட் அடிச்சிருக்காங்க. மித்தபடி வண்டி இன்ஜினு கியர் பாக்ஸ் எதுலேயுமே பெயிண்ட் அடிக்கலைங்க. அதே மாதிரி இன்ஜினு கியர் பாக்ஸ்லாம் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே இருக்கக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காருங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த SWARAJ seven three five tractor உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.